வணக்கம். வேள்பாரியின் விமர்சனம். ஒரு தாவரத்தை விட தச்சன் உருவாக்கிய தேர் ஒன்றும் பெரியதல்ல என்பதை நன்கு உணர்ந்த பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்ற அளவில் தான் நமக்கு பாரியை பற்றி தெரியும். ஆனால் பரம்பின் மகனான பாரியை பற்றி வைகையின் மகனான சு வெங்கடேசன் அவர்கள் பாரியினுடைய ஆட்சி வீரத்தை மட்டுமல்ல, அவனுடைய ஆட்சி திறமையை, போர்க்குணத்தை, 2000 ஆண்டுகளுக்கு முன் சங்க காலத்தில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருந்தது, நாகரீகம் எப்படி இருந்தது, பண்பாடு எப்படி இருந்தது, மருத்துவம், தமிழரின் அறிவு, கலை, இலக்கிய நுண்ணறிவு போன்ற தமிழினத்தின் அனைத்தையும் கூட மரம், செடி, கொடி, உணவு போன்ற பலவற்றை பற்றியும் எல்லா எல்லா தகவல்களையும் வாரி வாரி வழங்கி இருக்கிறது வேள்பாரி. வேல் என்றால் மண்ணின் மைந்தன் என்று பொருள் கொள்ளலாம், வேளாண்மை என்று கூட பொருள் கொள்ளலாம். இந்த வேள்பாரியினுடைய புகழானது மூவேந்தர்களின் புகழை விட அதிக அளவுக்கு பரவி காணப்பட்டதால் பொறாமையும் கோபமும் கொண்ட மூவேந்தர்களும் ஒன்றாக சேர்ந்து படையெடுத்து முற்றுகையிடுகிறார்கள். ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த சமவெளி வீரர்கள், அதாவது இந்த மூவேந்தர்களுடைய 1000 வீரர்களை காட்டிலும் பாரியினுடைய பரம்பு வீரன் வலிமை மிக்கவனாக காணப்பட்டான். பாரி வீரம், இரக்கம், கருணை, அடைக்கலம், அருள் போன்றவற்றின் அடையாளமாகவே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். மனைவியை தீக்குள் இறக்காத, எதிரியை மறைந்திருந்து தாக்காத இராமாயணமாம் ஒரு பாரியாயனம் வேள்பாரி. உங்களுக்கு சொற்களின் விதைகள் வேண்டுமா? அல்ல அல்ல குறையாமல் வேள்பாரியில் கிடைக்கிறது. இந்த பரம்பினுடைய படை எப்படி காணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, வேற்றாள்களை கூட அவர்கள் நேசிக்கும் குணமுடையவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் இந்த மூவேந்தர்களுடைய படை அவங்களுக்குள்ளேயே ஒரு சதித்திட்டம் தீட்டும் படையாக காணப்பட்டது. பாரியினுடைய மக்கள் எப்படி வாழ்ந்து வந்தார்கள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கையோடு கூடி ஒன்று கூடி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது பரம்பு காடு. அதை வன்புணர்ச்சி செய்து மகிழ்ந்து வந்தது இந்த மூவேந்தர்களுடைய நாடு. முருகன் வள்ளி, பாரி ஆதினி, எவ்வி சோமா, நீலன் மயிலா, உதிரன் அங்கவை போன்றவர்களுடைய காதல் கதைகளை காதல் ரசம் சொட்ட சொட்ட வழங்கியிருக்கிறார். ராங் பார்ட்டி ரைட் பர்சன் அப்படின்னு சொல்ற மாதிரி குலசேகர பாண்டியனுடைய அனுபவ மொழியை கூட நாம் ரசிக்க முடிகிறது. இந்த நாவலை ஒரு பெண்ணிய நாவல் என்று சொல்ல முடியாது, ஒரு பெண்மையை போற்றும் நாவல் என்று வேணா நம்ம சொல்லலாம்.
வெயில் அவர்கள் கூறியது போல ஒரு பூவினுடைய மகரந்த துகளளவே கிடைத்த வரலாற்று குறிப்பை வைத்துக் கொண்டு யூகிக்க முடியாத பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரும் காட்டையே புனைந்து காட்டியிருக்கிறார் ஆசிரியர். நம்ம ஒரு கதையை வாசித்தோம்னா அந்த கதையினுடைய வரிகளோடையே நம்ம பயணப்படுவோம். இது எல்லாரும் அனுபவித்த ஒரு அனுபவம். எந்த கதையை படித்தாலும் அதோடு ஒன்றி போயிடுவோம். ஆனா இந்த வேள்பாரியை பொறுத்தவரை கதையை படித்து முடித்த பிறகும் கூட பாரியும் பறம்பும் நம்மோடு நம்ம நினைவோடு பயணிக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. எவ்வளவுதான் வாசித்தாலும் சுவாசித்தாலும் இன்னும் இன்னும் என வாசிக்க தூண்டுகிறது வேள்பாரி. இந்த நாவல் படித்து முடித்த பிறகு நமக்கு ஒரு அருமையான தோழமையை இழந்த ஒரு ஏக்கம் ஏற்படுகிறது. இந்த நாவலின் ஆசிரியர் சு வெங்கடேசன் அவர்கள் பாரி அழிந்த ஒரு சமூகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடாது, அழியக்கூடாத மனித பண்பாட்டின் பெரும் அடையாளமாக, அழியாத அடையாளமாக இருக்க வேண்டும் என்றார். வரும் வளரும் சமுதாயத்தினரிடையே பாரி அழியக்கூடாத மனித பண்பின் பெரும் அடையாளமாக திகழ்வான் என்பது சர்வ நிச்சயம். இந்த பாரியினுடைய மனித பண்புகளை பற்றி கடைசியில் கவிதையாக புனைந்திருக்கிறார் சு வெங்கடேசன் அவர்கள். அந்த கவிதையிலிருந்து சில வரிகளை கூறி என்னுடைய விமர்சனத்தை முடிக்கிறேன். பனையன் மகனே பனையன் மகனே பல்லுயிர் ஓம்பும் பாரி வேலே, தினையின் அளவே பிற உயிர் வாடினும் துடித்து காக்கும் தொல்குடி வேந்தே, நின் பரம்ப நிலமும் பரந்த காடும் தவழும் காற்றும் தழலும் வானும் அண்டுவார் தம்மை அணைக்கும் தாய்மடி அளவிலா அன்பை பொழியும் தொல்குடி. இவ்வளவு அழகா பண்படு சொல்கிறார். அந்த பண்புகளோடு நிச்சயம் பாரியின் புகழ் ஓங்கும். அறம் காக்கும் தெய்வங்கள் நம்மை காக்கட்டும். அன்புடன் வே முத்துலட்சுமி.